ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெரி ஸ்பெஷல் தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காளான். நமக்கு இயற்கையிலவே வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து இந்த மாதிரி வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாதத்துல தான் நமக்கு வந்து இந்த மாதிரி காளான் வந்து கிடைக்கும். இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானதுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வில்லேஜ் சைடு இந்த மாதிரி கிடைச்சிது என்ன நிறையா வந்து விரும்பி சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு நாள் தாங்க நல்லாயிருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து புழு பூச்சி எல்லாமே வந்து அடிச்சிரும். ஒரே நாளில் இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வளர்ந்து வந்துருங்க. இந்த மாதிரி காளான் பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் காஞ்சிடுச்சிங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சிங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காளான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு காளான் ரெண்டு காளான் தான் கிடைக்குங்க. இதை வந்து நம்ம கரண்டிலே வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். இது கொஞ்சம் பெரிய காளானாக இருக்கிறதுனால நான் வந்து தவால வச்சு செய்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். நிலத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காளான் கிடைக்கும் போது அது வந்து நல்ல காளானா குப்பை காளானா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காளான் வந்து இப்படி தண்டு பகுதியை உடைச்சோம் அப்படின்னா உடையாது, அப்படியே வளைஞ்சிட்டே தான் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வளைஞ்சிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி வளைஞ்சாதான் வந்து நல்ல காளான். இதில் வந்து பிளாக் கலரெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி காளான் வந்து சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து நல்ல காளான் பாருங்கள். இந்த மாதிரி வந்து உடையாமல் இருக்கும், நார் சக்தி. இப்போ இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பாருங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இந்த காளானை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனில் கால் டீஸ்பூன் தனியா பொடி, சின்ன ஸ்பூனில் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காளான் வந்து ரொம்ப நேரம் வேகாது ஃப்ரெண்ட்ஸ். குயிக்காக வந்து காளான் வந்து வெந்துடும். சும்மா அப்படியே வணக்கி விட்டோம்னாவே போதும். தண்ணி விட வேண்டாம், அதே ஈரப்பதம் நமக்கு வந்து சரியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா நமக்கு வந்து காளான் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க வில்லேஜிலலாம் வந்து.